Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒயிட் ரைஸ்க்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை. வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு அந்த தோலோடையே இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக கட் பண்ணாதீங்க, இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது அந்த வெண்டைக்காயோட கலர் மாறாமல் இருக்கும். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பொடிச்சிக்கோங்க. மல்லி விதையை ஒன்றுக்கு பாதியாக நல்லா இடிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்து அதையும் இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோடையே சேர்த்து அதையும் நல்லா சதைச்சிக்கோங்க. பூண்டை நம்ம கட் பண்ணி சேர்க்குறதோட இந்த மாதிரி சதைச்சி போட்டோன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற கடலை மல்லி மிக்ஸை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மல்லியோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துட்டு இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்மளோட வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.